தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். எல்டிடிஇ அமைப்பிற்கு மீண்டும் ஐந்து ஆண்டுகள் தடை நீடிப்பு. இந்தியாவில் பல்வேறு ஐரோப்பிய நாடுகளில் தடைகள் நீக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்தியாவில் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் இணை அமைச்சர் அபிஜித் சின்ஹா நேற்று ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் மீண்டும் ஐந்து ஆண்டுகள் தடை நீடிப்பு செய்யப்படுகிறது. என்ன பழ நெடுமாறன் அவர்களே, காசியானந்தன் அவர்களே, திருச்சி வேலுச்சாமி அவர்களே, உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியா? நீங்கள் இதைத்தான் எதிர்பார்த்தீர்களா? இதைத்தான் அந்த இடத்துல கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. இல்லாத ஒன்றை இருப்பதைப் போல் பூதம் போல் நீங்கள் கட்டமைத்தது யாருக்காக? இதற்காகவா? சொல்லுங்கள். எனக்கும் கலைஞருக்கும் ஒரே எண்ணங்கள் தான் இருக்கிறது என்று சுபவீரபாண்டியன் பேசுகிறான். ஈழத்தமிழர்கள் விஷயத்தில், விடுதலை புலிகள் விஷயத்தில், தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களின் விஷயத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் இன்னும் பல நூறு அமைப்புகளும் ஆதரிக்கும் ஒரு இயக்கத்தை, ஒரு விடுதலை இயக்கத்தை நீங்கள் சரியான நேரத்தில் வந்து தவறான தகவல்கள் கொடுப்பதன் மூலமாக இந்த தடை நீடிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சாட்சி. யாரும் எதிர்பாராத நேரத்தில் தஞ்சாவூர் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் அமர்ந்து கொண்டு தேசிய தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார், விரைவில் வெளிவருவார் என்று நீங்கள் கொடுத்த செய்தி எதற்காக? இதற்காகத்தானே. நாம் தமிழர் கட்சியின் சீமான் எப்பொழுதெல்லாம் தடை நீடிப்பு நேரம் வருகிறதோ அப்போதெல்லாம் ஆவேசமாக பேசி நாங்கள் தான் பிரபாகரன், நாங்கள் தான் ராஜீவ்காந்தியை கொன்றோம் என்று பேச வைக்கப்பட்டு தடை நீக்கப்பட்ட தடை நீடிக்கப்படுவதற்கு முன்பு காரணமாக இருந்தார். அதுவும் தேர்தல் நேரத்தில். போன காணொலியிலே நான் சொன்னதைப் போல சாட்டை துரைமுருகன் என்பவன் ராஜீவ்காந்தி கொலை கொலை செய்யப்பட்ட இடத்தில் நின்று கொண்டு இவரை கொன்றது நாங்கள் தான் என்று பேசிய காட்சி பரவலாகியது.
அவன் கைது செய்யப்படவில்லை கடந்த ஆட்சியில். அதன் பிறகு மூன்றாண்டுகள் நீடிக்கப்பட்டது. இப்பொழுது ஐந்து ஆண்டுகள் நீடிக்கப்பட்டிருக்கிற செய்தி இன்று வெளியாயிருக்கிறது. இதற்காகத்தானே இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிபிசி எடுத்த ஒரு பேட்டி, முள்ளி வாய்க்காலில் இறுதிக்கட்ட போரில் நின்ற வவுனியா அரவிந்தன் ஒரு கள செய்தியை ஒன்று சொன்னார். தேசிய தலைவரின் பிரபாகரன் அவர்களின் பாதுகாப்புக்காக நின்றவர்கள் வெடி வைத்து வெடி வெடித்து இறந்தனர். நாங்களெல்லாம் பதினான்காம் தேதி வரை களத்தில் நின்றோம் சொன்னவர் அரவிந்தன் இன்றும் உயிரோடு இருக்கிறார். பிபிசி ஆவணம் வெளியிட்டிருக்கிறது. இதை இப்படி சொல்லப்பட்டதன் மூலமாக எனக்கு மிரட்டல் வருகிறது, என்னை கண்டிக்கிறார்கள், ஏன் இப்படி பேசுகிறாய் என்று. அப்படி மறுநாளே ஒரு பத்திரிகை பேட்டி கொடுப்பதன் மூலமாக முடித்து விட்டது. தன் வாழ்வை விடுதலை புலிகளின் ஈழத் தமிழர்களின் இயக்கத்துக்காகவே அர்ப்பணித்த மதிமுகவின் பொதுச் செயலாளர் மதிப்புமிக்க திரு வைகோ அவர்கள், தோழர் திருமாவளவன் அவர்கள், சகோதரர் வேல்முருகன் அவர்கள் போன்றவர்களெல்லாம் இதை மறுத்து விட்டார்கள். ஆனால் ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டு பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார், விரைவில் வந்து விடுவார் என்று சொல்லி நீங்கள் இந்த தடை நீடிப்புக்கு காரணமாக யாருக்கு காரணமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதற்கு ஒரு பதில்தான் என்னிடம் இருக்கிறது. அரவிந்தன் சொன்ன அந்த ஒற்றை கூற்று அது என்ன தெரியுமா? ஆரிய மாஃபியாக்கள் என்று சொன்னார். தமிழ் நிலத்தில் இலங்கையில் பல லட்சக்கணக்கான கோடிகள் முதலீட்டில் பொருளாதார மண்டலங்களை உருவாக்கி தன்னுடைய கொள்ளை லாபங்களால் வியாபாரம் செய்வதற்கு தடையாக எல்டிடிஇ அமைப்பு இருக்கிறது என்பதற்காக அந்த இயக்கத்தை அழிக்க துடித்தவர்கள். மேற்கத்திய நாடுகளின் மூன்றாவது நாடுகளோட அமைப்புகளாக சேர்ந்து நீங்கள் சமரசத்திற்கு வந்துவிடுங்கள் என்று சொன்னபோது கூட அதை தடுத்து நிறுத்தியவர்கள், அது காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும். அரசு நிர்வாகம் என்பது வேறு, கார்ப்பரேட் மாஃபியாக்கள் என்பது வேறு. அதுதான் ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை வளப்படுத்தும். பொருளாதார மேம்பாடு என்பதற்காக நீங்கள் விடுதலை இயக்கங்களை கொச்சைப்படுத்துவது தொடர்ந்து கொண்ட நேரத்தில் தன்னுடைய தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் தடையாக இருக்கக்கூடிய புலிகளை அழிக்க வேண்டும் என்பதுதான் உங்களுக்கு நோக்கம். ராஜீவ்காந்தி கொலையாளிகளை கண்டுபிடிப்பது அல்ல உங்கள் நோக்கம். ராஜீவ்காந்தி கொலைக்கான காரணங்கள் அல்ல உங்கள் நோக்கம். ராஜீவ்காந்தி கொலைக்கான காரணங்கள் இன்னும் முடிக்கப்படாமல் இந்த நிமிடம் வரை இருக்கிறது.
குற்றவாளிகள் விசாரிக்கப்படாமல் இருக்கிறார்கள். சுப்பிரமணிய சாமி மீது மீண்டும் நாங்கள் வழக்கு விசாரணை செய்ய போகிறோம் என்று மோடி பேசக்கூடிய நிலையிலும் இன்றும் இருக்கிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னால் கூட மோடி ஒரு வாக்கியத்தை வெளியிட்டார். நாங்கள் ஜெயின் கமிஷன் விசாரணை செய்யப்படுகிறோம். சுப்பிரமணிய சாமி பிரதமர் மோடியின் மீது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் வைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார்கள் அவர்கள். இதுதான் அந்த அரவிந்தன் கூற்றுப்படி வியாபாரத்திற்கு தடையாக இருப்பவர்களை உலகம் முழுவதும் ஒரு செய்தி தடை செய்யப்படுகிறது. எனக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது. அந்த செய்தியோடு இதில் நீங்க பொருத்தி பார்த்தீர்கள் என்றால் இதில் இருக்கக்கூடிய ஒரு உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரிய வரலாம். அதான் ஈரானில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட், அதாவது துறைமுகம், சாரி ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுகத்தில் இந்தியா குத்தகைக்கு எடுத்ததை அமெரிக்கா கண்டிக்கிறது. ஏன் இந்தியா குத்தகைக்கு எடுக்கக்கூடிய துறைமுகத்தை அமெரிக்கா கண்டிப்பது எதற்காக என்பது ஒரு நீண்ட கட்டுரை இன்றைக்கு எக்கனாமிக்ஸ்க்கு வெளியே வந்திருக்கிறது, பொருளாதார மண்டல பிரிவில் வெளியே வந்திருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய செய்தி, ஈரான் துறைமுக ஒப்பந்தத்தால் கோபம், இந்தியாவுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. இந்த இந்த துறைமுகம் தானே பிரச்சனை. அமெரிக்கா கேட்ட இடத்தை எல்டிடி அமைப்பு கொடுத்திருந்தால் இந்த போர் இந்நாளும் தமிழ் ஈழம் மலர்ந்திருக்கும். இந்தியா கேட்ட சில அபசரணங்களை எல்டிடி அமைப்பு கொடுத்திருந்தால் ஈழம் கையெழுத்து ஆயிருக்கலாம். இங்கே வியாபாரங்கள் தான் நிலங்கள் பிரிக்கப்படுவதை வரையறுக்கப்படுகின்றன. அதுல சொல்றாப்ல என்ன சொல்றான்னு சொல்லி பாருங்க. ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசிய நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து சரக்குகளை எடுத்து செல்வதற்கான நுழைவாயிலாக சாபகர் துறைமுகம், அதை இந்தியா பத்து ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்து விட்டதனால் அமெரிக்கா பொருளாதார தடை விதிக்கின்றது என்று சொல்லுகிறது. ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. ஈழத்தில் இருக்கக்கூடிய துறைமுகங்கள், இலங்கையின் துறைமுகங்கள் வியாபாரத்திற்கு என்று கொடுக்க தடையற்ற வியாபாரத்திற்கு இந்தியா ஏன் மல்லு கட்டி அங்கு குடியிருப்புகளை ஏற்றுகிறது? இந்தியா ஏன் புனரமைப்பு செய்கிறது? அமெரிக்கா ஏன் எதிர்க்கிறது என்பதற்கு இந்த தடை ஒரு முக்கியமான காரணம். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள் தோழர்களே, அரசியல் என்பது வியாபாரம் என்று நினைக்காதீர்கள்.
உலக அளவிலான பெரும் வியாபாரிகளின் கூடாரங்கள் தான் அரசியலாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதுவே எல்லா நாடுகளின் தலையெழுத்தையும் நிர்ணயித்துக் கொண்டு இருக்கிறது. அதற்கு தடையாக இருப்பதைப் போல காட்டிக்கொள்வதற்கு உனக்கு நான் இடம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்லுவதை நீங்கள் கொஞ்சம் கேளுங்கள் என்று சொன்னபடி ஐந்தாண்டுகள் தடையை மீண்டும் நீடித்திருக்கிறது. சட்டப்பூர்வமான போராட்டங்களை தொடருவோம். தொடரட்டும் அமைப்புகள் உலக அளவில். இந்தியாவில் விடுதலை புலிகளின் இயக்கம் தடை நீக்கம் செய்யப்படக்கூடிய காலம் ஒன்று வரும், வர வேண்டும். அது விடுதலை போராட்ட அமைப்புத்தான் என்று நிரூபிக்கப்படும் காலமும் வரும். அந்த அமைப்பு மிக தெளிவாக தன்னுடைய பயணத்தை நடத்தி இருக்கிறது. அதன் மூலமாக இந்த கார்ப்பரேட் பாலிடிக்ஸ், நாம் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிட வேண்டியது அது ஒண்ணுதான். கார்ப்பரேட் பாலிடிக்ஸ் அது தடை செய்யப்பட வேண்டும். அது எந்த மாதிரி வந்து முடியுது என்று பார்ப்போம். அதற்காக தயாரிக்கப்பட்டவர்கள் தான் பழ நெடுமாறன், காசி அனந்தன். தேவையற்ற கூற்று. எங்கே தேசிய தலைவர் பிரபாகரன் உயிரோடு வந்து விட்டாரா? அன்பு மகள் துவாரகா வந்து விட்டாளா? அன்பு அன்னை மதிவதனி வந்து விட்டார்களா? உங்கள் பேச்சு எங்கே போச்சு? இந்த தீர்ப்புக்காகத்தானே என்று என் மனச்சாட்சி சொல்லுகிறது. அதைத்தான் இந்த இடத்திலே பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.